திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பருவமழை ஆரம்பித்ததை தொடர்ந்து சில மாநிலங்களிலே ஆங்காங்கே கொடூரமான வைரஸ் தொற்று நோய்கள் பரவி வருகிறது. இந்திய தேசத்திலே பருவமழை காலங்களில் எப்பொழுதுமே இப்படிப்பட்ட வைரஸினுடைய மிகப்பெரிய தாக்கம் இருப்பது ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் கேரளா மாநிலம் அதிக பாதிப்பிற்குள்ளாக இப்படிப்பட்ட வைரஸ் தொற்றினாலே பாதிக்கப்படுகிற சூழ்நிலைக்கு ஒவ்வொரு வருடமும் தள்ளப்படுகிறது. தற்போது பருவமழை காலம் ஆரம்பித்து நிபா வைரஸினுடைய தாக்கம் அதிகரித்து வந்த அதே சூழ்நிலையில் தற்போது கேரளா மாநிலத்திலே குறிப்பாக திருவனந்தபுரம், கொல்லம், கோழிக்கோடு ஆகிய பகுதிகளிலே, குறிப்பாக இந்த மாவட்டங்களில் மூளையை தின்னும் அமீபாவினாலே அதிகப்படியான பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. கடந்த வாரத்தில் ஏழு பேர் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ரெண்டு பேர் உயிரிழந்து போன சூழ்நிலையில் தற்போது இந்த பாதிப்பு அதிகரித்து பதினெட்டாக உயர்ந்திருக்கிறதாக அங்குள்ள சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. ஆகவே மாநிலம் முழுவதும் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த கொடூர நோய் தொற்றினாலே பாதிக்கப்படுகிறவர்கள் மரணத்திற்கு தள்ளப்படுகிறார்கள் இறுதியிலே. ஆகவே இந்த கொடூர மூளையை தின்னும் அமீபாவினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கேரளா மாநிலத்தை பாதித்திருக்கிற இந்த வைரஸ் தொற்றினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்க இருக்கிறோம். இந்த வைரஸ் தொற்றுவுக்கு அமீபிக் மெனிங்கோ என்று சொல்லப்பட்டு அழைக்கப்படுகிறது. இந்த தொற்றுவினாலே அதிகப்படியான பாதிப்பை மக்கள் பெறுவதோடு மாத்திரமல்லாமல் இறுதியாக மரணத்திற்கு நேராக கடந்து சொல்லுகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. கடந்த நாட்களிலே இரண்டு பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் தற்போது இதனுடைய பாதிப்பு பதினெட்டாக அதிகரித்திருக்கிறது. திருவனந்தபுரம், கொல்லம், கோழிக்கோடு மாவட்டத்தில் இந்த பாதிப்பு அதிகரித்திருக்கிறபடியினாலே கூடுதலான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அங்கே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகவே கர்த்தர் மனமிறங்கி இந்த கொள்ளை நோயின் தாக்கத்திலிருந்து கேரள மாநிலம் விடுவிக்கப்பட பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கேரளா மாநிலத்திலே அதி தீவிரமாக பரவி வருகிற ஆண்டவரே, இந்த மூளையை தின்னும் அமீபா நிமித்தமாக இதுவரை பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த பாதிப்பு வேகமாக அதிகரித்து வருகிறது என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் இந்த நோய் தொற்றினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய உம்முடைய மனதுருக்கத்திற்காக நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் சொன்ன வார்த்தையின்படி அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்கனவே ரெண்டு பேர் இதனால் உயிரிழந்திருக்கிறார்கள். மீண்டும் உயிரிழப்பு நேரிடாதபடி பாதிக்கப்பட்டிருக்கிற அனைவரும் சுகமடைந்து வீடு திரும்ப நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கொள்ளையினுடைய தாக்கம் தேசத்தை விட்டு, கேரளா மாநிலத்தை விட்டு, குறிப்பாக திருவனந்தபுரம், கொல்லம், கோழிக்கோடு மாவட்டங்களை விட்டு இயேசுவின் நாமத்திலே அகன்று போக ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.